கும்பராசி. கும்பராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கலகலப்பானவர்கள். அதே மாதிரி ஒரு வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரதுரையா மாறிடுவாங்க. அந்த வேலையை பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இவங்களை நம்பி வந்து அதாவது ஒரு ராஜா அரசரை போல பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்த இருந்தாலும் அதை நல்லா அலசி ஆராய்ந்து தான் முடிவெடுப்பாங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுக்க கூடாதவர்கள் வந்து கும்பராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு போக்கஸ்ன்றது இருக்கும். அதாவது எப்படி வந்து ஒரு விஷயம் எடுத்தா அந்த விஷயத்துல மட்டும்தான் அவங்களுக்கு கவனம் இருக்கும். நாலு விஷயங்கள்ல வந்து கவன சிதறல் வைக்க மாட்டாங்க. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் கும்பராசிக்காரர்களை நம்பி கொடுத்தீங்கன்னா அதை சக்சஸ் பண்ணாம விட மாட்டாங்க. அப்படியாப்பட்டவங்க தான் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா 9ஆம் பார்வையா குரு பார்வை இருக்கு கும்பராசிக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே அவங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய ஒரு வருஷமாக போன வருஷம் இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே, ஏன்னா அவங்களுடைய ராசிலேயே பாத்தீங்கன்னா ராகு பகவான் உட்கார்ந்து இருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பம், உடம்பு ரீதியான பிரச்சனைகள், என்னதான் பணம் வந்தாலும் அதை அனுபவிக்க முடியாம உடம்பு ரீதியா பிரச்சனைகள் கொடுத்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கும். பட் வந்து இப்போ வந்து ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்து ராகுகேது பெயர்ச்சி வருது. அதனால பாத்தீங்கன்னா இந்த ராகுகேது பெயர்ச்சியும் கும்பராசிக்கு வந்து ரொம்ப அருமையா இருக்கு. அதே மாதிரி குரு பெயர்ச்சியும் சொல்லவே வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. அதனால கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எடுத்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. ரொம்ப நாளா வந்து நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா அந்த தொழில முன்னேற்றமே இல்லை. சில பேர் வந்து இந்த சிறு தொழில் செய்வாங்க பாருங்க, இந்த காய்கறி வியாபாரம் அந்த மாதிரி ரோட்ல எல்லாம் கடை வச்சு வித்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஏதோ ஒரு விதத்துல வந்து வருமானமே இல்லாம இருந்திருக்கும். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த வண்டி வாகன தொழில் மூலியமா வேலை செய்யறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அதாவது இப்போ பைக் எல்லாம் கூட இப்போ ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த ராபிடோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஓட்டுறவங்க, அந்த மாதிரி பண்றவங்களுக்கு எல்லாம் வியாபாரத்துல வந்து அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது. அவங்க நினைச்ச மாதிரியே வந்து அவங்களுக்கு கையில வந்து பணப்புழக்கம் இருக்க போகுது. அதாவது இந்த சிறு தொழில் செய்யறவங்க யாரா இருந்தாலுமே அவங்க கையில பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்க போகுது. அதே மாதிரி இந்த லேண்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஏற்றம் நிறைந்த ஒரு வருஷமாக தான் இருக்கு. அதனால லாபத்தை வந்து கையில பாத்துக்கிட்டே இருக்க போறீங்கன்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு குழப்பம், நிம்மதி இல்லாம இருந்திருப்பாங்க. கல்யாணம் ஆகல, திருமணம் ஆகலன்ற கஷ்டம் இருந்துட்டு இருக்கும். இல்ல செகண்ட் மேரேஜ், ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, செகண்ட் மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா என்னன்னு தெரியல, அதுக்கான ஒரு காலகட்டமா இது அமையல எனக்கு அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் கை கூடி வரப்போகுது.